எங்கள் அஸ்திவாரம் பலமானது, எங்களை யாரும் அசைக்கவே முடியாது.
ஐயோ என்ன? ஐயோ என்ன? கால்ரா! ஐயோ கால்ரா! ஐயோ ஐயோ கால்ரா கால்ரா கால்ரா.
பின்னால கொண்டாந்து வைப்பாங்க. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
வாழ்க்கையில சில அடிகள் விழதான் செய்யும்.
மாமே, நாய் குட்டி போட்ட மாதிரி நடக்காதீங்க, நிமிந்து நடங்க.
நடக்கிறத பேச. காலை உடிச்சு விட்டாங்க.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா
பேசாதா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குற, அசிங்கப்படுத்திட்டீங்களா?
நல்ல வேலை எவனும் பாக்கலப்பா. சுனாப்பானா லேசா தான் வாங்கியிருக்கு. எப்பயும் போல ரெகுலரா போய்கிட்டு யார் அசிங்கப்பா.
ஐயோ, உள்ள உண்டியல் சத்தம் கேக்குதே.
என்னண்ணே கடமுடா கடமுடான்னு ஒரு சத்தம்?
அது பல்ல கடிச்சு.
பல்ல கடிச்சிங்களா? ஏதோ நொறுங்குற மாதிரி சத்தம் கேட்டுது.
ஏன் சிரிக்கிறீங்க? ஐயோ, ஏன் அழுவுறீங்க?
நான் திருப்பி வருவேன், திருப்பி வருவேன்.
உனக்கு முன்னால தெரியும் வருவியா வரமாட்டியான்னு.
என்ன கைத்தாங்களா அவுட் குட் போறியா? இப்படி ஓப்பனிங்ல எண்டு கார்டு போட்டாங்களே, இதுக்கப்புறம் எப்படி பாஸ் டீல் பண்ண போறீங்க?
கொஞ்ச நாள் இதே ஊர்ல ஸ்டே பண்ணி காயங்கள் ஆறுனதுக்கு அப்புறம் கலாட்டாவை ஸ்டார்ட் பண்ணலாம்.
நானு பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
நாம் தமிழர் மேலே உங்களுக்கு ஆடியோ வீடியோ வெளியிடுறதுல இருந்து ஏதோ ஒண்ணு இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா?
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு. பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி.
யார முறைக்கிறா? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
அடுத்து ஏதோ வீடியோ இருக்கு, ஆடியோ இருக்குன்னு நாம் தமிழர் மிரட்டிட்டு இருக்கீங்க.
இது வீடியோவா? ஆமா, நீ யாராத்த என்னென்ன பண்ணீங்கிற பூரா வீடியோல படமா எடுத்தாச்சு. வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ்.
ஆடியோ எல்லாம் நிறைய இருக்குது, முன்னாடில இருந்தே இருக்குது. அதெல்லாம் பெரிய சுவாரஸ்யம் இல்லை. இன்னும் நிறைய போதையில பேசியிருக்கிறாரு.
நம்ம தலைவரா? தலைவரா?
ஐயோ, இது மேட்ரே வேறம்மா.
ஒரு வீடியோ இருக்குது, போட்டு தலைவன் சோழியை முடிச்சிருவான்.
சரசா பாக்கையிலே
போனவனே
எல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
வீடியோனா எதை மாதிரி சொல்றீங்க?
அது வரப்ப தெரியும், ஏ கண்டென்ட் தான்.
என்னடா சொல்ற?
ஆமா, தெரியாம தான் கேக்குறேன். லைட் ஆஃப் பண்ண மாட்டியாயா?
இல்லப்பா, இருட்டா இருந்தா எனக்கு ரொமான்ஸ் பண்ண வராது, அதுக்கு தான்.
டோட்டல் கால் பார்ட்டியும் காலி தான். வெயிட் பண்ணுங்க.
கடைஞ்செடுத்த அயோக்கிய கேடுகட்ட பொறுக்கி கூட்டி கொடுக்குற கம்மு நாட்டி. என்னடா உன் பயோடேட்டா எல்லாம் கரெக்டா இருக்குதா?
சார், அதாவது ஒரு டெத்து கன்ஃபார்ம் விஜயோட என்ட்ரினால சீமானோட கட்சி காலி.
நீங்க எட்டு பர்சன்டேஜ் இன்னைக்கு சொல்றீங்களா, எழுதி வச்சுக்காங்க ரெண்டரை பர்சன்டேஜ்ல இருந்து மூணு பர்சன்டேஜ் தாண்டாது இருபத்தி ஆறுல.
அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். அண்ணியாரே
நீ ஒரு வருஷம் கழிச்சு பாரு, நான் எங்க போய் நிக்கிறேன்னு பாரு. என்கிட்ட கொள்கைவாதிகள் அப்படின்ற
தெருலனா நிப்ப.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
எலெக்ஷன் அப்ப பாருன்றாரு.
அததான் சொல்றேன், ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தா மட்டும் நீங்க என்ன அப்ப செஞ்சாஜி கோட்டையில தேசிய கொடி ஏத்த போறீங்களா?
அதுக்குன்னு விட்டுற மாட்டல, ஜெயிப்ப. என் அப்பா சத்தியமா ஜெயிப்ப.
அதாவது இப்ப சீமானும் பிஜேபியோட கைகூலி தான்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
சீமானோட கட்சிக்காரங்க எல்லாருமே சொல்றது பத்து பாஞ்சு முறை வந்து சீமானை வந்து விஜய் சந்திச்சாரு, லாங் டிரைவ் கூட்டு போனாரு.
அவர் எல்லாம் தான் சொல்லுவார். பிரபாகரன் வந்து என் த மடியில படுத்துக்கிட்டு நான் தான் தலையை தடவி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். நான் சாப்பிட்றப்ப பின்னாடி ஒருத்தர் எடுத்து நான் என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு லிஸ்ட் எழுதிக்கிட்டு இருந்தாரு. இட்லியே புட்டு பார்த்தேன், அதுல ஆமக்கறி இருந்துச்சு.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
P K forty seven A K forty seven விட்ட புருடாலாம் தமிழ்நாடு முழுக்க பிரபலமா இருக்கிறப்ப
அப்ப நீ எதிரிகளை சுட்டதே இல்லையா?
எதிரிங்க பார்த்ததே
அது எப்படிடா நீங்க சமய கேட்டு இருந்தா எதிரி எப்படி தெரிவானுங்க? அதுக்கே நீ எப்ப பார்த்தாலும் மிலிட்டரியில நான் அப்படி சுட்டேன் இப்படி சுட்டேன்னு சொன்ன.
விஜய் தான் கூப்பிட்டு பேசினாரு, விஜய் தான் எங்க அண்ணனை கூப்பிட்டு பேசினாரு.
அவர் பிரபாகரன் கூட தான் பேசினாங்கிறாரு, பேசினாருன்னு உங்ககிட்ட சொன்னாரு. அவர் யாருங்க? இப்ப டொனால்ட் ட்ரம்ப் கூட தான் நாளைக்கு பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி நைட்டு என்கிட்ட கூப்பிட்டு பேசினாருன்னு சொல்லுவாரு, நம்புவீங்களா?
சிகப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்டா. இது என்னடா புது பொருள் யாருக்கு? பொய் சொல்றதுல சிகப்பென்ன கருப்பென்ன?
அந்த ஆள் வாயில வர்றதெல்லாம் புருடாங்க, அவன் பேசுறதெல்லாம் பொய்.
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்கல்ல. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
இல்ல யாருமே
பச்சை பச்சையா திட்டுவேன் நானு.
ஐயோ ஐயோ, வேணாப்பா வேணாப்பா, அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாப்பா.
இன்னைக்கு கூட பேசுறான் அந்த சாட்டை துரைமுருகன், நாளைக்கு இந்த கட்சியில இருந்து இவ்வளவு பேர் போறாங்களே, அதெல்லாம் இப்பதான் கட்சி தூய்மையாகி கொண்டிருக்கிறதாம்.
டேய், நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறதாண்டா எங்களுக்கு டர்ரு. போங்கடா புள்ளியா போங்க.
தூய்மை ஆகிறதுக்கு எல்லாம் சத்தியமா இல்ல. துப்பு கட்டவங்க முதல்ல நீங்க ரெண்டு பேரும் வெளியில போனாதான் இந்த கட்சியும் இந்த நாடும் நாளைக்கு தூய்மையாகும்.
ஆனா அவன் அவ்வளவு காரி துப்பியோ வெக்கமே இல்லாம சிரிச்சுட்டு.
இந்த சீமானையும் சாட்டை துரைமுருகனையும் காலி பண்ணாதான் நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய நாடு தூய்மை ஆகுங்கிற மாதிரி இவங்களை போய் நம்ம கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், மாநில தேர்தல் கட்சியால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் இவங்களுக்கு என்னமோ பில்டப் போட்டு இருக்கீங்க. பொம்பளை பொறுக்கி போயிருக்க ரெண்டு பேரையும்.
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க. தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்லறங்கிறத கன்ஃபார்ம் பண்றான். எட்ரா கையா, எட்ரா கையா.
வருது இரு, இந்த கேட்டுக்கிட்டு இருக்க எல்லா பழுக்கும் வருது. வீடியோ வந்ததுக்கு அப்புறம் நாளைக்கு என்ன பண்றீங்க நானும் பாக்குறேன்.
நம்ம ஏரியாவிலேயே வந்து உயிர் எடுக்கிறானே, எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்?
நீங்க நீங்க பேசுறீங்க அந்த விஜயை விமர்சனம் பண்ண மேடையிலேயே நீங்க பேசுறப்ப திராவிடம் வேறு tamil தேசியம் வேறு அப்படின்னு பேசுறாரு. பைத்தியக்காரனா இருப்பான் போல.
இவனாவது இந்த ஜென்மத்துல இருந்தான் பைத்தியம், அவன் போன ஜென்மத்துல இருந்தே பைத்தியம்.
நாளைக்கு what bro, wrong bro, very wrong bro, இதெல்லாம் இங்கிலீஷா? உனக்கு தான் இங்கிலீஷ் வராதுல்ல, உனக்கு படிக்க தெரியாது தெரியுமா? சீரியஸ், அவருக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது.
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
நீ போய் வேலைய பாரு.
நாளைக்கு ஒரு நாள் சரக்கு கடையை மூடிருங்க மூடிருங்கன்னு உணர்ச்சி பொங்க பேசுறாருல, நிப்பாட்டி கடையை மூடிட்டீங்கன்னா இவர் மீட்டிங்கே நடக்காது சார்.
குடியை நிறுத்துறதுக்கு ஒரு வரமுறை இருக்கியா? இப்ப மினிமம் ஒன்றரை புள்ள அடிக்கிறோம்னா ஒன்றரை ஒன்னாக்கணும், ஒன்னு முக்கால் ஆக்கணும், முக்கால் அரை ஆக்கணும், அரைய குவாட்டர் ஆக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சு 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 ஸ்லோவா லேண்ட் ஆகணும்.
எப்ப பாரு குடி போதையிலே தான் தெரியறான்.
குடியாரப்ப இவெல்லாம் விளங்குறவனா? தண்ணி தண்ணியுமா தான் இருப்பான். தண்ணியா தான் அவன், தண்ணி தான் ஓடுது உடம்புல, ரத்தம் ஓடல, சாராயம் ஓடிக்கிட்டு இருக்கான். தெரியுமா உனக்கு முதல்ல?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.